ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜியோ டிவி செட்டப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 4 போர்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் போர்ட் என்ன பார்த்தீங்கன்னா நம்மளோட கீபோர்டு, மவுஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு யூஎஸ்பி போர்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பென்ட்ரைவ், நம்ம கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் ப்ளே பண்ணுறதுக்கு ஒரு யூஎஸ்பி பென்ட்ரைவ் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஈதர்நெட் கேபிள் கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஈதர்நெட் இந்த செட்டப் பாக்ஸை வந்து ஒய்ஃபை மூலியமாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஈதர்நெட் கேபிள் மூலியமாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா HDMI cable, சரிங்களா? நம்ம டிவியோட HDMI cable பின்ன இதில் கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் கேபிள் அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் கேபிள் அவுட்புட் இருக்கும், சரிங்களா? இது வந்து பவர் ஆன் பண்ணுறதுக்கு உண்டான போர்ட்டு. ஸோ ஜியோட ஃபைபர், ஜியோட ஏர் ஃபைபர் செட்டப் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய நிறைய மாடலில் பார்த்தீங்கன்னா ஆப்டிக்கல் கேபிள் அவுட்புட்டை எடுத்துட்டாங்க, சரிங்களா? ஜியோட ஏர் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் செட்டப் பாக்ஸ் தருவாங்க. ஜியோ ஃபைபரில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் செட்டப் பாக்ஸ் தருவாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய